தமிழகத்தில் 12ம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் மார்ச் 1ம் தேதியும், 11ம் வகுப்புக்கான பொதுத் தேர்வுகள் மார்ச் 4ம் தேதி தொடங்கி நடைபெற உள்ளது. இந்நிலையில் மாணவ மாணவிகள் அச்சமின்றி தேர்வினை எழுதவும், ஞாபக மறதியை நீக்கவும், பொதுத் தேர்வினை எழுதும் பள்ளி மாணவ மாணவியர்கள் கல்வியில் மேம்படவும், ஆண்டு தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறவும் ஸ்ரீ சரஸ்வதி ஹோமம், ஸ்ரீ வித்யா ஹோமங்கள் ஆலயங்களில் நடைபெறும். அந்த வகையில் சென்னை அம்பத்தூர் புவனேஸ்வரி ஆலயத்தின் பீடாதிபதி ஜகத்குரு பரமஹம்ச பரத்வாஜ் சுவாமிகள் 14/2/2024 புதன்கிழமை மதியம் 2 மணி அளவில் பொதுத் தேர்வில் மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் பெறவும், நினைவாற்றல் அதிகரிக்கவும், நாட்டின் எதிர்கால சக்திகளாக அவர்கள் திகழ வேண்டும் என்ற நோக்கில் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் அருகே தியான பீடத்தில் அமர்ந்தபடி 1 லட்சம் நாம வழிகள் பிரார்த்தனை செய்து வழிபாடு நடத்தினார்.
ஆனந்தமயமான இந்த வேளையிலே இப்போ இந்த வருஷம் பொதுத் தேர்வு நடக்கிறது இல்லையா, 10ஆம் கிளாஸு +2 எல்லாத்துக்கும். இதில் அதுக்காக தொடர் பாராயணமாக நாம பாராயணம்னு பேர், மந்திர பாராயணம், கடிகா பாராயணம், நாம பாராயணம்னு பேர். 1 லட்சத்துக்கும் அதிகமான ஸ்லோகங்கள் இதில் இருக்குது. இந்த பாராயணத்தை மதிப்பெண்கள் பெறவும், நல்ல முறையில் தேர்ச்சி அடையவும், நினைவாற்றல் அறிவாற்றல் பெறவும், ஏகாந்தமாக உட்கார்ந்துட்டு இந்த மாதிரி இந்த பாராயணத்தை செஞ்சுட்டு வரேன். நல்லா படிக்கணும். பாரத தேசத்துக்கு மாணவர்கள் தான் ரத்தனங்கள், செல்வங்கள். அவங்க நல்லா படிக்கணுங்கிறதுக்காகவும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் இந்த பாராயணத்தை பண்ணியிருக்கேன். ரொம்ப பேருக்கு வந்து லாங்குவேஜில் நல்ல மார்க் எடுக்கணும், மேத்தமெட்டிக்ஸில் நல்ல மார்க் எடுக்கணும், இன்ஜினியரிங்கில் நல்ல மார்க் எடுக்கணும், ஃபிசிக்ஸில் நல்ல மார்க் எடுக்கணும், கெமிஸ்ட்ரியில் நல்ல மார்க் எடுக்கணும். ஃபியர் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது அங்கே போகணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை, தைரியம், வீரியம், விஜயம் இதெல்லாம் இருக்கணுங்கிறதுக்காக இந்த பாராயணத்தை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா பசங்கள்லாம் நல்லா படித்து நல்ல இதுவாக இருந்து ஆண் பிள்ளைகளும் சரி பெண் பிள்ளைகளும் சரி ரொம்ப நல்லா வரப்போகிறாங்க. அந்த மாதிரியான பாராயணம் இது வரப்போகிறாங்க. அவங்களுக்காக இந்த பிரார்த்தனை வச்சுருக்கேன், இந்த பாராயணத்தை வச்சுருக்கேன். இந்த 1 லட்சம் ஸ்லோகங்களை 45 வருஷத்துக்கு முன்னாடி நானே என் கையால் எழுதியிருக்கேன். அதுதான் நான் இப்போ வாசிச்சிருக்கேன் உங்களுக்கு.
श्रीमाता श्रीमहाराज्ञी श्रीमत्सिंहासनेश्वरी சிதக்னிகுண்டசம்பூதா தேவகாரியசமுத்யதா.
उद्यद्भानुसहस्राभा चतुर्भागसमन्विता रागस्वरूपाषाढ्या क्रोधाकाराङ्कुशोज्ज्वला मनोरूपेषु कोदण्डा पञ्चधर्मात्रसायका निजारुणप्रभापूर मध्यब्रह्माण्डमण्डला चम्बकाशोकपुन्नाग सौगन्धिगदा गुरुविन्दमणिश्रेणी कनकोडीरमण्डिता अष्टमी चन्द्रविद्भाग तलिकस्थलशोभिता मुखचङ्करकलङ्गाभ मृगणाभिविशेषता वदनत्रयमाङ्गल्य कृकचोरणचिल्लिका वक्रलक्ष्मी परिविभाग सरन्मीनापलोचना नवचम्बकपुष्पाक नासादण्डविराजिता ताराकान्तितिरस्कारी नासाभरणभासुरा कदम्बमञ्जलीकृप्त कर्णपूरमनोहरा ताडङ्गयुगलीभूत तपनोडुपमण्डला पद्मरागसिदादर्श परिभापि कपोलभू नवविद्रुमबिम्बश्री घारी रतनश्रया शुद्धविद्याङ्कुराकार द्विजभक्तिद्वयोज्ज्वला कर्पूरवीडिकामोद समागसितकन्दरा निजसल्लापमाधुर्य विनिर्कचितकच्छपि मन्दस्मितप्रभापुर मध्यकामेशमानसा अनाकलितकासिज्य श्रीविराजिता कामेशभक्तमाङ्गल्य शूद्रशोभितकन्दरा कनकाङ्गदकेयूर कमनीयपुरान्विता रत्नक्रैवे चिन्दातलोलमुक्ताफलान्विता कामेश्वरप्रेमृत्तमणिपदिपणस्थिति नाप्यावरोमाली रथा फलकुजत्वयि लक्षरोमधरादास दासमुन्नेय मध्यमा स्तनपालतलन्मत्य पट्टवन्दवलित्रया अरुणारुणकौसुम्भ वस्कभास्करीदडी रत्नकिङ्किणिकारम्य रचनादामभूषिता कामेश्वरज्ञातसौभाग्य मातपौरुद्वयान्विजा माणिक्यमुकुटाकार जानुद्वयविराजिता इन्द्रकोपपरिचित स्मरतूणापशङ्किता कूटकुल्पा कूर्मविष्णु जयिष्णु प्रवरान्विता नगदीति सञ्जन्न नपञ्चन तवो गुणा पदध्वज प्रभाचार परारुग सरोरुगा सिज्ञानमणिमण्डीर मण्डितश्रीपदाम्बुजा मराळीमन्दगमना महालावण्यसेवती सर्वारुणानवध्याङ्गी सर्वाभरणभूषिता शिवकामेश्वराङ्गस्था शिवा।